கதிர்காமம் தொகுதியில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நரிக்குறவ இன மக்கள் வசிக்கும் பகுதியில் புதிய வீடு மற்றும் மேட்டுப்பாளையம் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜையினை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்கு உட்பட்ட சண்முகாபுரம் அண்ணா வீதி துளசி முத்துமாரியம்மன் ஆலயம் பின்புறம் வசிக்கும் நரிக்குறவ இன மக்களுக்காக புதிய வீடு கட்டுவதற்கான பூமி பூஜை மற்றும் மேட்டுப்பாளையத்தில் புதிய மீன் அங்காடி அமைப்பதற்கான பூமி பூஜை ஆகியவை இன்று நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் முன்னிலையில் நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இப்பணியானது ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் சுமார் ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் நரிக்குறவ இன மக்களுக்கு புதிய வீடும், முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாயில் மேட்டுப்பாளையம் புதிய மீன்கள் மார்க்கெட் அமைக்கப்படவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். துரித உணவுகளை தவிர்த்து பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் விநாயக மிஷன் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பில் சர்க்கரை நோய் விழிப்புணர்வு கண்காட்சி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று இலவச மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். மேலும் அங்கு சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவு மற்றும் எடுத்துக்கொள்ளக்கூடாத உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பிரபல சமையல் கலை நிபுணர் தாமு, மருத்துவமனையின் மேலாண் இயக்குநர் டாக்டர் தேவராஜன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சர்க்கரையில் அக்கறை என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சமையல் கலை நிபுணர் தாமு, துரித உணவுகளை தவிர்த்து பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என அறிவுறுத்தியுள்ளார்.
நம்ம உணவே, அதாவது எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் வெரைட்டிஸ் ஜாஸ்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருத்துவ குணம் கொடுக்குற நிறைய பொருள்கள், நான் சொல்கிறதுலேருந்து தனியா, மிளகா, மிளகு, சீரகம், கொத்தமல்லி, சக புதினா. மெயினாக நம்ம வந்து அதுக்கு டெய்லி வந்து கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்க்கணுன்றாங்க, புதினா சேர்க்கணுன்றாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் கேன்சர் வந்து கண்டிப்பாக வந்து இது ஒர்க் அவுட் ஆகுது. இதெல்லாம் ப்ரூவன் ஆக்சுவலி. அதே மாதிரி இப்போ ஆன்டிசெப்டிக் மஞ்சள் இது யூஸ் பண்ணுறோம், மஞ்சள் யூஸ் பண்ணுறோம். To not that disease has to come to us. Only thing is eat well and control your. நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது நம்ம எல்லா பேராமீட்டர்ஸ் வச்சு எழுதுறோம். சுகர் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, மூணு நாள் ஆகும். அந்த இருந்துட்டோம் அப்படின்னா automatically your sugar will come down, you will be happy. ஏன்னா என்னை பொறுத்தவரையிலும் ஈவன் the doctors injection போடுறாங்க, எவ்வளோ இதுக்கு எல்லாம் பார்க்கணும், எவ்வளோ சஃபர் பண்ணுறோன்னு பார்க்கணும். And my feeling always, as far as possible, not go to hospitals. ஃபுட்டுலேயே வந்து உங்களுடைய டிசீஸை கவர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து you live longer. I want everyone to live longer and thank you for opportunity. Stay blessed. Thank you so much.
நம்மளுடைய புதுச்சேரியின் சின்னமான இந்த ஆழி மண்டபத்தை கொடுத்து சோ இப்பொழுது பொன்னாடை அணிவித்து நம்மளுடைய புதுச்சேரியின் சின்னம் அப்படின்னே சொல்லலாம் நம்மளுடைய ஆழி மண்டபம், அதை வந்து நினைவு பரிசாக வழங்குகிறார். நன்றி.